Welcome to Thoondil life channel. நாம் இன்றைக்கி விரால் மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். விரால் மீன் பிடிக்கிறதுக்கோசம் தான் இந்த 4 தூண்டிலையும் போட்டிருக்கேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் என்ன ஆச்சுன்னு.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், இதான் நம்ம விரால் தூண்டில். இதில் தக்காளம் எதுவும் கட்டியிருக்க மாட்டேன். விரால் வச்சு வலிச்சுன்னு போனால் அப்படியே இழுக்க வேண்டியதுதான்.
தக்க கட்டியே ஆகணும் அப்படின்னா நம்ம கட்டிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கிற மீன்களை நிறைய பேர் விராலுக்கு இரையாக போடுவாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் போட்டு இந்த மாதிரி மீனில் ஒரு விரால் கூட பிடிச்சது இல்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி மீனில் விரால் பிடிச்சிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எப்போ விரால் மீன் பிடிக்க போனாலும் லைனை நல்லா ஃப்ரீயாக விடுங்க. விரால் மீன் லைனை டைட் வைக்காதீங்க. ஃப்ரீயாக அது எவ்வளோ தூரம் இழுத்துட்டு போகுதோ அவ்வளோ தூரம் இழுத்துட்டு போக விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மீனை இழுங்க, கண்டிப்பாக மீன் மாட்டிக்கும். நீங்கள் விரால் மீன் லைனை டைட் வச்சிங்கன்னா ஒன்று விரால் மீன் வந்து முள்ளை இழுத்து தப்பிச்சு போயிடும். அப்படி இல்லைன்னா மீன் தண்ணிக்குள்ளே இறந்துடுங்க.
அங்கே போயிடுச்சா
இந்த மீனை கொஞ்சம் பாருங்களேன். நான் வந்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த லைனுக்கு பக்கத்து லைனில் தான் போட்டிருந்தேன். ஆனால் இந்த மீன் எங்கே இழுத்துட்டு போயிருக்கு பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விரால் இங்கே போட்டு வந்துருக்கேன். அது தூண்டில் இழுத்துட்டு அங்கே போயிடுச்சு. இப்போ அதை போய் எப்படி எடுக்கிறதுன்னு தெரில. ஆனால் எப்படியாவது எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விராலை தூக்கியாச்சு. நல்லா ஓரளவு சைஸான விரால் தான். நண்பர்களே, நம்ம ஸ்டைலில் 2 ஜிலேபி. இந்த 2 ஜிலேபியும் ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் இதை நான் ரிலீஸ் தான் பண்ண போகிறேன். நம்மளுக்கு தேவை விரால் தான். கழட்டிக்கிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த விரால் நம்ம தூண்டில் இழுத்துட்டு ரொம்ப தூரம் போயிட்டு இப்போ மறுபடியும் அவரே கரைக்கு வந்துட்டார். கரைக்கு எடுத்துன்னு வந்து விட்டார். இது ஓரளவு கொஞ்சம் மீடியமான சைஸ் தான். உள்ளே எடுக்க முடியுமான்னு பார்த்தா பாருங்கள், இதுங்களா ரெண்டு விரால் மாட்டிருக்குங்க. விரால் இழுத்துன்னு போது பாருங்கள். நம்மளுக்கு மூணாவது ஒரு விரால் கிடச்சிருக்குங்க. ஃபுல்லாக ஜிலேபி போட்டு வச்சது தான், கண்டெல்லாம் போடவே இல்லைங்க. ஃபுல்லாக ஜிலேபியில் அடிக்கிறது தான் நம்மளுக்கு எல்லாம் விராலும். நம்மளுக்கு மறுபடியும் ஒரு ஜிலேபி கிடச்சிருக்குங்க. ஜிலேபி நம்மளுக்கு வேணாம், ரிலீஸ் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது. வழக்கம் போல் ரிலீஸ் பண்ணிடுவோம்.
இன்னும் ஒரு 2 விரால் பிடிக்கலாம் அப்படின்னு தூண்டில் போட்டுக்கிட்டு உக்காஞ்சிட்டு இருந்தேங்க. ஆனால் மீன் எதுவும் அடிக்கிற மாதிரி தெரியல. அதனால் பிடிச்ச வரைக்கும் போதும்னு நான் கிளம்பிட்டேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பிடிச்ச 3 விரால் இதான். ஒன்று உயிராக இருக்குது, இது ரெண்டு இறந்துச்சு. சேல்ஸ் பண்ணிடலான்னு பார்த்தேன். மீன் செத்து போச்சு.
இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம்.
நாம் 3 விரால் மீன் பிடிச்சாச்சு. அதில் ஒரு விரால் உயிரோடு இருக்குது, மிச்சம் 2 மீனும் இறந்துடுச்சுங்க. இருந்தாலும் சரி சேல்ஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு ரோட்டோரத்தில் கடை போட்டு உக்காஞ்சாச்சுங்க. சேல்ஸ் பண்ண கொஞ்ச நேரத்தில் இந்த மீனையும் விற்றாச்சுங்க. நம்ம வீடியோ பார்க்குற அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.